Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட கார்டன் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் பார்க்க போகிறதெல்லாம் காய்கறிங்க. நம்ம வீட்டில் போட்டிருந்தோம் புடலை பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்ம அதை அறுவடை பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா இருக்கிறாங்க. இந்த மாதிரி காய்கறி போடுறது கூட எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இது மாதிரி விதைங்க கூட வாங்கலை, நாங்கள் காசு கொடுத்து வாங்காமலேயே நம்மளுக்கு வந்து வீட்டில் இருக்கிற விதையை எப்படி போடுறதுன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி விதைங்களை எடுத்து நல்லா முத்தலாக இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மழை டைம் வந்துச்சுன்னா அதுவாகவே முளைச்சி வர்றது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டு நம்மளுக்கு வந்து காய்கறி எவ்வளோ எடுக்கிற முடியும் அப்படின்னு காமிச்சிருக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து முத்தின விதையை எடுத்து காய வச்சு போடுங்க, அப்போ தான் வரும், இல்லைன்னா காய்க்காது அப்படின்ட்டு. ஆனால் நான் அப்படியெல்லாம் போட்டதில்லை. பார்த்திங்கன்னா இன்னொரு நீட்டமாக வளர்ந்துக்கிட்டு வந்திருந்த புடலையில கூட ஒரு புடலை வரப்போகுது நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா பிஞ்சு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் நான் அப்போவே இருந்தே வந்து பச்சையாக எடுத்து அப்படியே போட்டுருவேன். ஏன்னா நம்ம வந்து காய வச்சா அது ஒரு மாதிரி சுருங்கிடும். நம்ம செடியிலே வந்து அந்த அவரைக்காயை வந்து காய வச்சு எடுத்தோம்னா வர்ற விதை மாதிரி வராது. அந்த பச்சையாக எடுக்கிறது நம்ம காய வச்சு சுடு போட்டோம்னா அது வரவும் மாட்டேன்து. அவங்க சொன்னபடியெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் என்ன பண்ணுவேன், அப்படியே பச்சையாக எடுத்து நம்ம வந்து தொட்டியில் புதைச்சி விட்டுட்டோம்னா நமக்கு சீக்கிரமாகவும் முளைச்சிடும். அது பச்சையாக இருக்கிறதுனால அந்த மாதிரி முளைச்சி காய்ச்சது நிறையா எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சொந்த வீடு கட்டி போயிருந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டது வந்து பீன்ஸு தாங்க. பீன்ஸு வருமோ வராதோன்னு நினச்சி முளைச்சிருந்ததுன்னு தான் எடுத்து கொண்டு போய் போட்டேன். அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜனவரியில் தான் எடுத்துகிட்டு போய் போட்டேன். அந்த பீன்ஸ் என்னாச்சுன்னா உங்களுக்கு கீழே இருந்து நாங்கள் வந்து கயிறு கட்டி மேலே மாடியில் தான் கட்டியிருந்தோம். கீழே இருந்து கீழே போட்டு விதை க போட்டு கீழே இருந்து சே எடுத்திருந்தோம் மாடிக்கு. பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டமாக வளர்ந்து போயிடுச்சு மாடி வேறு. அந்த மாடியை தாண்டி போல் மாடி வேறு வந்திருந்தது. அதில் அப்படியே பார்த்திங்கன்னா லைனாக பீன்ஸு தொங்குறத பார்த்து நம்ம தெருவில் போகிறவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே போவாங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் நம்மளை பார்த்தாங்கன்னா நல்லா காய்ச்சிருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்து சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பீன்ஸ் போட்டு எடுத்தோம். அதுக்கப்புறம் தான் பச்சை மிளகா அவரைக்கான்னுட்டு எல்லாமே நாங்கள் வந்து போட ஆரம்பித்தது. அங்கே அங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து போட்டு இது மாதிரி பறிச்சிருக்கிறேன். தக்காளி இப்போ வெண்டைக்காய், அப்புறம் வந்து சொரக்காய் கூட போட்டோம். ஆனால் புடலங்காய் இதானுங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தடவை போட்டுக்கிறோம். இது இது மாதிரி முத்தெல்லாம் எனக்கு இது வரைக்கும் கிடச்சதில்லை புடலங்காவில். இந்த தடவை தான் முத்தெல்லாம் நல்லா விதை கிடச்சிருந்தது. கிடச்சதை எடுத்து போட்டு இந்த தடவை மூணு செடியில் நம்மளுக்கு வந்து புடலை வரப்போகுது. ரெண்டு செடியில் வ வருது. இப்போ மூணாவது செடி இன்னும் வரல நம்மளுக்கு அந்தளவுக்கு. சரி பார்க்கலாம், அதுவும் வரும்னு எதிர்பார்க்குறேன் நான். அடுத்தாக்கில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு சொரக்காவும் முளைச்சிடுச்சு. சொரக்காய் சும்மா சொல்லவே வேணாம், அஞ்சு ஆறு செடி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதுவும் நம்மளுக்கு வந்து காய்க்க காய்க்க நம்மளுக்கு இன்னும் காய்கறிங்கள்லாம் போட்டு எடுக்கணுங்கிற ஆசையும் வருது. இந்த போல் தான் நம்ம வந்து செடி ஒன்று ஒன்று நம்ம வச்சு வந்து எடுத்துக்கலாம் நம்ம வீட்டில். உங்களுக்கு டைம் இருந்தால் இதெல்லாம் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இதெல்லாம் பண்ணி நம்மளே எடுக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடைக்க போகிறதில்ல. நம்ம காய்கறி வெளியிலேருந்து வாங்கிட்டு வர்றதை விட நம்ம வீட்டில் இது போல் போட்டு காய்கறி எடுக்கிறதுல இன்னும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான காய்கறி தான் கிடைக்கிது நம்மளுக்கு. நம்ம ஹெல்த்துக்கும் நல்ல விதமாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா பூ இன்றைக்கி செம்பருத்தி மகரந்தத்தோடு ஒன்று நல்லா பழையபடி பெருசாக பூத்துருக்கு, ஒன்று சின்னதாக தான் பூத்துருக்குது. அடுக்கு மல்லியும் பூத்தாச்சு. சரிங்க, இன்றைக்கி வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எங்களோட கார்டன் பற்றி சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.